எங்கள் செட்டி நாட்டு நகரத்தாரின் அறுபது சாந்தி இதுவன்றோ. எழுபத்தாறு ஊரு நகரத்தாரும் மதுரையிலே வாழ அத்தனை பேரும் திருப்பரங்குன்றத்தில் அற்புதமாக ஆசை ஆசையாக சின்னஞ்சிறார்கள் என்றாலும் மூத்தோர் நான் நீ என்று போட்டி கொண்டு எப்படி பெரிய கியூ பாருங்க. அடடா அடடா, அற்புதமே, எல்லோரும் அருமை. பார்ப்போர்க்கு தாமதமானது கூடி வரும், ஆரோக்கியம் நிம்மதி தானாக வந்திடும். தாமதமான பிள்ளைகளுக்கு உடனே மணமாலை. இனி அறுபது பீம சாந்தி, எண்பது சதாசிவகம், நூறு அத்தனையும் மணமக்கள் பார்க்கவே. அருமையாக கொப்பனாவட்டி என்ற ஊரில் வாழும் அழகாக தம்பதியர் வாழிய வாழியவே, பல்லாண்டு வாழிய வாழியவே மணமக்கள். பார்ப்போர்க்கு ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். அற்புதமான நகரத்தாரின் பாரம்பரிய சாந்தி இதுவன்றோ. அருமை அருமை அழகாக அற்புதம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கும் அருமையான சாப்பாடு, அற்புதமான பலகாரம். எப்படி இப்படி எல்லாம் ராங்கியம் கருப்பர் அருளாலே. ராங்கியம் என்றால் எத்தனை சிறப்பு.